ஈரானின் போர்டோ அணு உலையில் அமெரிக்கா நடத்திய தாக்குதல் மோதலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது. இந்த தாக்குதலால் அங்கிருந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அழிக்கப்பட்டிருக்கும் என்றே அமெரிக்கா தரப்பு கூறுகிறது. ஆனால் சேட்டலைட் படங்களை ஆய்வு செய்ததில் சில பகீர் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அது குறித்து பார்க்கலாம். இஸ்ரேல் ஈரான் மோதலில் நேற்றைய தினம் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டது. ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. அமெரிக்காவின் இந்த தாக்குதல் போர்டோ அணு உலையில் உள்ள யுரேனியம் செறிவூட்டுதல் மையத்தை பாதித்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பான சேட்டலைட் படங்களிலும் அழிவு ஏற்பட்டுள்ளது தெளிவாக தெரிகிறது. இது தொடர்பாக முன்னாள் ஐநா அணு ஆயுத ஆய்வாளர் டேவிட் ஆல்ஃபிரட் என்ன சொல்லியிருந்தார் என்றால், அவர்கள் அந்த மாபெரும் ஆலையை வெடிகுண்டுகள் மூலம் துளைத்து விட்டார்கள். அந்த மையம் முற்றிலுமாக அழிந்திருக்கும் என்றே நான் எதிர்பார்க்கிறேன் என கூறியிருக்கிறார். அதே நேரம் செயற்கைக்கோள் படங்களை ஆய்வு செய்வதில் நிபுணத்துவம் பெற்ற டெக்கர் இவ்லேத் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பூமிக்கு அடியில் ஏற்பட்ட அழிவை உறுதிப்படுத்த முடியவில்லை என கூறுகிறார். நூற்றுக்கணக்கான செறிவூட்டும் கருவிகள் மிகவும் ஆழமாக புதைந்திருப்பதால் செயற்கைக்கோள் படங்களை வைத்து சேதத்தின் அளவை மதிப்பிட முடியாது என குறிப்பிடுகிறார். இதேபோல எப்படியும் தாக்குதல்கள் நடக்கும் என்பதை முன்கூட்டியே கணித்த ஈரான் அதிலிருந்து தற்காத்துக் கொள்ளவே தனது அணுசக்தி திட்டத்தின் பெரும்பகுதியை ஆழமான நிலத்தடி தளங்களில் போர்டோ மலையின் பக்கவாட்டில் பாதுகாப்பாக புதைத்து வைத்திருக்கிறது. அதை அழிக்கவே அமெரிக்கா தனது அதிநவீன பங்கர் பஸ்டர் பாம்பை பயன்படுத்தியது. இந்த தாக்குதல் மூலம் ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை நிறுத்தியுள்ளதாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூறுகின்றன. ஆனால் தனது மையமும் ஆபரேஷனும் இன்னும் செயல்பாட்டிலேயேதான் இருக்கிறது என்றும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படவில்லை என்றும் ஈரான் கூறுகிறது. அதே நேரம் வல்லுநர்கள் வேறு சில பாயிண்ட்களையும் முன்வைக்கிறார்கள். அதாவது அமெரிக்கா இது போன்ற தாக்குதலை நடத்தும் என்பதை ஈரான் முன்கூட்டியே கணித்திருக்கும் என்பதுதான் அவர்கள் வாதம். இதனால் போர்டோவில் இருந்த அந்த ஆயுத தரம் வாய்ந்த யுரேனியத்தின் பெரும் பகுதியை ஈரான் முன்கூட்டியே வேறு பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றியிருக்கலாம் என்கிறார்கள். இதற்காக இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் ஐநா அமைப்பிற்கு கூட தெரியாத இடங்களில் ஈரான் யுரேனியத்தை பதுக்கியிருக்கும் என்பதே அவர்களின் வாதமாக இருக்கிறது. ஏனென்றால் அதிநவீன மேக்சர் சேட்டலைட் படங்களை ஆய்வு செய்ததில் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் போர்டோவில் சந்தேகத்திற்குரிய நடவடிக்கைகள் நடந்தது தெளிவாக தெரிகிறது. மேலும் அந்த இரண்டு நாட்களும் ஆலையின் வெளியே நீண்ட வரிசையில் வாகனங்கள் காத்திருந்ததும் தெளிவாக தெரிகிறது. இதை வைத்தே அமெரிக்காவின் தாக்குதலுக்கு முன்பாகவே அறுபது சதவிகிதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஈரான் வெளியேற்றி இருக்கும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இது தொடர்பாக வல்லுநர் ஜெஃப்ரி லூயிஸ் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அவர்களின் அணுசக்தி திட்டத்தை அழிப்பது கடினம். இந்த தாக்குதல் மூலம் சில ஆண்டுகள் அதை பின்னுக்கு தள்ளலாம், அவ்வளவுதான். வேறு எதையும் உறுதியாக செய்ய முடியாது. நமக்கு தெரியாத ஆலைகள் நிச்சயம் ஈரான் வசம் இருக்கும் என கூறியிருக்கிறார். அதாவது அமெரிக்காவின் தாக்குதலை கணித்து ஈரான் முன்கூட்டியே யுரேனியத்தை அங்கிருந்து அகற்றியிருக்கும் என்பதே வல்லுநர்கள் ஒரு தரப்பினரின் கருத்தாக இருக்கிறது.
அமெரிக்காவின் தாக்குதலை மிக கடுமையாக விமர்சித்துள்ள ஈரான் அமெரிக்காவுக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம் என எச்சரித்திருக்கிறது. இது இன்னும் பதற்றத்தை அதிகரித்திருக்கிறது. ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு ஈரான் உயர்மட்ட தலைவர் அலி கமேனி கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதற்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்றும் இஸ்ரேலின் வெறுப்பு போக்கு காரணமாகவே இந்த தாக்குதல்கள் நடந்துள்ளதாக அவர் சாடியிருக்கிறார். மேலும் இதற்கு தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் கமேனி கூறியிருக்கிறார். மேலும் அமெரிக்காவின் இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கு ஈரான் தகுந்த பதிலடி கொடுக்கும் என எச்சரித்திருக்கிறார். எதிரிகள் தங்களின் பொறுப்பற்ற செயலுக்கு கடுமையான தண்டனையை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள் என்று சூளுரைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது ட்விட்டர் பக்கத்தில், தண்டனை கொடுப்போம், இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய தவறு செய்துவிட்டது, ஒரு மிகப்பெரிய குற்றத்தை இழைத்துள்ளது, அதற்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும், அது கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, இப்போது அவர்கள் தண்டிக்கப்பட்டு வருகிறார்கள் என குறிப்பிட்டிருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை அன்று ஈரானின் போர்டோ உள்ளிட்ட இரண்டு அணு ஆயுத தளங்கள் மீது அமெரிக்கா முப்பதாயிரம் பவுண்டுகள் எடை கொண்ட பங்கர் பஸ்டர் பாம்களை வீசியது. அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கு தான் பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் உறுதியளித்திருக்கிறது. இது தொடர்பாக ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அமெரிக்கா இதற்கு பதில் சொல்லியே தீர வேண்டும் என கூறியிருக்கிறார். ஈரானின் அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்திய அமெரிக்காவை அவர் கண்டித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடந்த இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு ஈரான் மீது மேற்குலக நாடுகள் எடுத்த மிக முக்கியமான ராணுவ நடவடிக்கை இது. இந்த மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரான் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை கோரியது. அப்போது பேசிய ஐநாவுக்கான ஈரானின் தூதர் அமீர் சயீத், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா தூதரக உறவுகளை காலி செய்துவிட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்றும் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தம் ஒரு அரசியல் ஆயுதமாக மாற்றப்பட்டுள்ளது எனவும் கூறியிருக்கிறார். அமைதியான அணுசக்தி ஆய்வுகளை மேற்கொள்ளும் உரிமைகளை உறுதி செய்வதற்கு பதிலாக எங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் சர்வதேச சமூகம் தலையிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் இந்த தாக்குதல்களை கண்டித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர், ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்கா நடத்திய குண்டுவீச்சு ஒரு ஆபத்தானது. போரை நிறுத்தி ஈரான் அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தைக்கு உடனடியாக திரும்ப வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார்.